Madurantakam அருகே வாழைப்பழம் தார் ஏற்றி வந்த மினி வேன் கவிழ்ந்து போக்குவரத்து பாதிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஐயனார் கோவில் என்ற இடத்தில் வாழைப்பழம் தார் ஏற்றி வந்த மினி லாரி சாலையில் கவிழ்ந்ததால் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருச்சியிலிருந்து சென்னைக்கு வாழைப்பழம் தார் ஏற்றி வந்த mini van Trichy to Chennai தேசிய நெடுஞ்சாலையில் மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில் என்ற இடத்தில் சென்றபோது சாலையின் குறுக்கே சாலையை கடக்க சென்ற டிப்பர் லாரி மினி வேன் மீது மோதியதில் மினி வேன் தலைக்குப்புற சாலையில் கவிழ்ந்ததால் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த மதுராந்தகம் போக்குவரத்து போலீசார் மற்றும் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.